ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஸ்ரீராம நவமி. எங்கிட்ட ராமர் ஃபோட்டோவோ இல்லை அனுமர் ஃபோட்டோவோ இல்லைங்க. தீப ஒளியில் ராமர் இருக்கிறதா நினச்சிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வச்சுருக்குறாங்க. செல்வ வளம் பெருகிறதுக்கு ஒரு தாம்பால் தட்டில் துளசி இலைகளை நிரப்பி அதுக்கு மேலே அகல் விளக்கு பசு நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. ஒரு ரூபா நாணயம் தீபத்துக்கு அடியில் வச்சுருக்கிறேன். இந்த நாணயத்தை வந்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வச்சுட்டு நாளை காலையில் எடுத்து நம்ம பணம் வைக்கிற பெட்டியில் வச்சிடலாங்க. பக்கத்துலேயே ஒரு மணப்பலகை போட்டு வச்சுருக்கிறேன். எந்த இடத்துல ராமநாமம் ஒலிக்குதோ அந்த இடத்துல அனுமன் வந்து உட்காந்துடுவார் அப்படின்றது ஐதீகங்க. எளிய நைவேத்தியங்கள் தான். நீர்மோர், பானகம், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் இதுதாங்க எனக்கு வச்சிருக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு பொருளையும் தானமாக கொடுக்குறது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விசேஷங்க. அதோட இந்த மந்திரத்தை சொல்லும்போது ராமரோட பரிபூரண அருளாசி நமக்கு கிடைக்குங்க. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த மந்திரத்தை ஒரு மூணு தரம் சொன்னீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு தரம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.